ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மெடிக்கல் காலேஜ்லேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க எம் சுப்பலாபுரமில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் 7 சென்ட் அவைலபிள் இருக்குங்க. பஞ்சாயத்து அப்ரூவல் இருக்கக்கூடிய இடம், ஊரை ஒட்டியே இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது, தனி பட்டா இருக்கக்கூடிய இடங்க. நீங்கள் 3.5 சென்ட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை 7 சென்ட் வேணும்னாலும் நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம். ஃப்ளாட் பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு மேற்கு பார்த்த ஃப்ளாட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சென்டு 3லேருந்து 3.5 லட்சம் வரையும் சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே வந்து ரொம்ப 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 ரேட் கம்மியில் தான் கொடுக்குறாங்க. ஒரு சென்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 1,75,000 சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் உடனடி பத்திரம் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி நம்ம பேசிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் பாலிடெக்னிக் இருக்குது, தொழில் பற்றை இருக்குது. ஃப்ளாட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்குரு கோவில் காலேஜ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது. ஆண்டிப்பட்டியிலேருந்து மூணார் போகிற பைபாஸும் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் வரப்போகுது. ஸோ நீங்கள் கம்மியான ரேட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு லேண்ட் தேடிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் 3 to 3.5 லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. இங்கே வந்து ஒரு சென்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,75,000 தான் சொல்லியிருக்காங்க. பஞ்சாயத்து போர்டு அப்ரூவலோடு இருக்குது, ஊரை ஒட்டியே இருக்குது, தனி பட்டாவோடையும் இந்த இடம் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.